ஸோ ஆக்சுவலாக வந்து கிளம்பிட்டேன் ஃபால்ஸ்லேருந்து. கொஞ்சம் ஆரி பார்த்தோன்னே கொஞ்சம் மனசு ரொம்ப சங்கட்டமாக போயிடுச்சு பாண்டுக்கு. அவர் கொஞ்சம் சோகத்தில், நான் அதை விட சோகத்தில் இருக்கேன். ஸோ ஆரி இருந்தால் நம்மளும் கொஞ்சம் நல்லா வந்துருந்துருக்கலாம். பரவாயில்ல, நீங்கள் கொடுக்குற ஒரு ஒரு சப்போர்ட்டும் நான் என்னதான் இருந்தாலும் ஒரு மிடில் கிளாஸ் பையன் வந்து ஆரிக்கெலாம் ஆசைப்படக்கூடாதுல்ல. ஒரு கஷ்டப்பட்டு நம்மளால் வந்து நம்ம பட்ஜெட் மீன்ஸ் வந்து ஆரி வந்து செட் ஆகும். பட் நம்மளால் அதுக்கு வந்து பெட்ரோல் போட முடியாது, அந்த ஒரு சுச்சுவேஷன் தான். இருந்தாலும் அதெல்லாம் அப்படியே மறந்துடுவோம்ல, மிடில் கிளாஸ் பையனா இல்லையா தானே. ஸோ இது எதையும் வந்து கனவோடு போயிடும். அதுதான் வந்து ஒரு மிடில் கிளாஸ் பையன். இருந்தாலும் கஷ்டப்பட்டு வாங்குறவங்களாம் இருக்காங்க. பட் இருந்தாலும் அது நம்ம மனசு நம்மளை அது வந்து அந்த விஷயத்தை ஏற்றுக்காது. அதெல்லாம் தாண்டி போகிறது தானே வாழ்க்கை. ஏடா ஒரே கருத்தாக பேசுகிறானே தோணுச்சு. உடனே கேமரா எடுத்து அப்படியே vlog பண்ணிட்டேன் பாஸ். அப்படியே நம்ம வந்து வெறும் ஸ்ப்ளெண்டரு தான், ஸ்ப்ளெண்டரு இந்த மாதிரி நம்ம கிட்ட இருக்கவங்க இந்த மாதிரி பைக் தான் இருக்குது. பட் இருந்தாலும் அதை நினச்சி நம்ம என்றைக்குமே ஃபீல் பண்ணல. என்ன சொல்கிறது, மனசே சரியில்லை எனக்கு vlog பண்ணுறதுக்கு கொஞ்சம், ஏன்னா உங்களுக்கு காட்டணும்ல, அதனால் வந்து பாருங்க. ஆக்சுவலாக வந்து இப்போ ஒரு பிரேக் எடுக்கிறதுக்காண்டி வண்டி நிப்பாட்டிருக்கோம். நாங்களாம் வச்சுக்கலாம் 100 cc வண்டி, இது ரெண்டு இதெல்லாம் வந்தோம். ஸோ கொஞ்சம் டீ பிரேக் கிடையாது, நீ கம்முனு கன்ஃபியூஸ் பண்ணாத என்ன, சரியா?
டீ கடை கூட கிடையாது.
இப்போ கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கு, அதனால் நிப்பாட்டியிருக்கோம். ஸோ ஆக்சுவலாக வந்து எனக்கு vlog பண்ணுறதுக்கே கொஞ்சம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. ஸோ நேச்சரை கொஞ்சம் ரசிச்சுக்கிட்டு கொஞ்சம் அப்படியே போயிட்டுருக்கேன். ஸோ my God, நல்லா பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். வியூவே வந்து
பாத்துங்க, டாக்டரை பாத்துங்க, வெளிநாட்டு ஃபாரின் டாக்டர்.
டாக்டரை பாருங்க, வெளிநாடு டாக்டர், ஃபாரின் டாக்டர் இவர் தான். டேய் என்னடா திருட்டுறாடி,
ஏன்னா அந்த நிலைமையில போட்டிருக்காங்கண்ணா.
ஏய் வந்த இடத்துல கொஞ்சம் கையை காலை வச்சுட்டு கம்முனுங்கடா.
இல்ல அந்த நிலைமையில போட்டு போயிருக்கானுங்க.
இரு, ஆமாப்பா, நான் ஒரு கடமைக்கேன்னு போட்டிருக்கேங்கடா உங்கள் பாட்டில்.
ஏண்டா ஒரு பாருங்க எப்படி இந்த கரெக்டாக போடணும்னு எல்லாமே. இது கொஞ்சம் மழைன்றதால கொஞ்சம் சரிவு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு பண்ணிட்டேன், வேறு எதுவும் இல்லை.
மச்சான் சரிவே இருந்தாலும் சரியாக போடணும்டா. வர்றாத சும்மா சொறி வச்சுட்டு போயிட்டா அதெல்லாம் ஆளாக முடியுமா? நாம சொல்லு, உன் பாட்டில் நீ பாட்டு சொறி வச்சுட்டு போயிடுவ.
கிளம்பிட்டோம். இப்போ வந்து megam falls வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாக வருதுன்னாங்க. தண்ணி சாரி, தண்ணி கம்மியாக வருது இல்லை, தண்ணி அதிகமாக வருது. இல்லை வாங்க, தண்ணி அதிகமாக வருதுன்னாங்க. ஸோ அதனால் வந்து நிறைய பேர்த்து விசாரிச்சது வந்து போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க.
நிறைய பேர் வந்து போக முடியாது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஃபீல் ரிஸ்கி, கொஞ்சம் ரிஸ்க்காக தான் கொஞ்சம் இது பண்ணுறது. இருந்தாலும் megam falls உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை காட்டிடுறேன். ஸோ இங்கேருந்து கூகுள் மாதாஜி வந்து 1.9 கிலோமீட்டர் அப்படின்னு காட்டுது. ஸோ அவங்க போயிட்டு vlog பண்ணுறேன். ஓ my God, வந்த வழியாக தான் திரும்ப ரிட்டர்ன் போகிற மாதிரி இருக்குது. ஆமாம் போ, பொறுமையாக பொறுமையாக போவோம்.
எதுல இறங்கணும்?
இல்லை இல்லை, நேராக போ,
அவன் போகட்டும், புழுதி அடிக்குது. அவன் போகட்டும், புழுதி அடிக்குது.
போகிறோம், நேராக போ, நேராக போ. ஸோ கூகுள் மாதாஜி ஸ்ட்ரைட்டாக போக சொல்லுது. ஸோ போட்டிங்லாம் தாண்டி, போட்டிங் ஏரியாலாம் தாண்டி தான் வரோம். ஸோ இதுவரையிலும் வந்து நான் வந்து megam falls ஒரு ஐ மீன் வந்து ஒரு 6 or 7 years முன்னாடி போயிருக்கேன். பட் ஆனால் இப்போ போனதில்லை, ரூட்டும் கொஞ்சம் மறந்துடுச்சு. அதனால் கூகுள் மாதாஜி நம்பி தான் போயிட்டுருக்குறோம். ஸோ இப்போது தென் ஸ்ட்ரைட்டாக போக சொல்லுது.
லாரிக்காரன் நம்மளை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண.
ஸோ ஓகே, நான் வந்து அப்படியே கொஞ்சம் ரோட்டில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது, அப்படியே போயினே இருக்கிறோம். லாரிக்காரங்க வேறு பாஸ், இங்கே வந்து கொஞ்சம் இந்த ஹெவி வெஹிக்கிள்லாம் கொஞ்சம் ஏறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் பாஸ். வாங்க எப்படி போகுதுன்றது
அவ்வளோதான். எதில் ரைட்டா?
எல்லாம் பாஸ் ஸ்ட்ரைட் ரோட் பாஸ். இல்லை பாஸ், பார்த்தீங்களா பாஸ், இங்கே வந்து இந்த கிளைமேட்டுக்காண்டியே நிறைய பேர் வராங்க. காரியாலூர். ஸோ இதுலேருந்து தான் வந்து உள்ளே பிரியணுன்னாங்க megam போகிறதுக்கு. ஸோ இப்போ பார்க்கலாம். இந்த ஸ்கூலுக்கிட்டே கீழேயே ஒரு ரோடு இறங்குது. இது பொறுமையாக பொறுமையாக. ஸோ இப்போ எல்லாம் ஈரம் போச்சு. ஸோ இது கீழே போனால் megam falls. ஸோ இந்த ரூட்டுக்கு ஃபஸ்ட்டு ஸ்பீட் பிரேக்கர் வேறு இருக்குது. கொஞ்சம் ரோடெலாம் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்குது. ஸோ பாய்ஸ்லாம் வந்துட்டு இருக்காங்க. வாக் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இண்டிகேட்டர் ஆன் பண்ணி இண்டிகேட்டர். ஸோ வண்டி ஆஃபில் தான் போகுது. ஸோ இப்போ அடுத்து அகைன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரைட் டேர்ன் you மாதிரி ஒரு பெண்டு ஒன்று இருக்குது. இருந்தாலும் கூகுள் மாதாஜியை ஒரு சில டைமில் நம்ப முடியல. இருந்தாலும் நம்ம யார்கிட்டயும் கேடலாம். எங்கள் லோக்கலில் பார்த்தீங்கன்னா அதனால நெல் பயிர் விளையிறது தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இருந்தாலும் எனக்கு இந்த இடத்த பார்த்தோன்னே கொஞ்சம் kolli மலைக்கு போகிற ஃபீல் வருது எனக்கு. kollimallai இப்படி தான் ஒரு இடம் வந்து இருக்கும் போகிறதுக்கு. இதுக்கெலாம் வந்து மாசிலாறு போகிற வழி இப்படி தான் இருக்கும். ஸோ போகலாமா போகலாமா போகலாமா. ஸோ கிளம்பி போயிட்டு இருக்கோம். டேய் டேய் டேய், ரூட்டு மாறணும்னு நினைக்கிறேன்டா.
என்ன மாமா அது? ஏய் ஆமாம் ஆமாம், இதுக்கு ஒன்று ரெண்டு பேர்த்துக்கு
சரி சரி, போ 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 போ, கரெக்டு தான். Google map out of focus காட்டுறாப்புல, tower இல்லையாட்டுக்கு ஆனால் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் காட்டுறாப்புல.
கேட்டுக்கலாமா இங்கேயே யார்ட்டாச்சும்?
போ போ போ, எவனா இருப்பான் கேட்டு போ. டேய் ஏன்டா?
வண்டி ஏறல.
இரு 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 இரு
TNEB
இரு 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 இரு, இதுக்கு மேலே ரோடு இல்லைடா. இரு இரு, இது மேலே ஏறுற மாதிரி இருக்குடா.
இது
ஆக்சுவலாக வந்து இதுக்கு மேலே பைக் போகாதுன்ட்டாங்க, அதனால் நடந்து வரலாம். ஏன்னா நாங்கள் வந்து மூணு மூணு பேராக வந்தோம், அதனால் ஸோ நடந்து போகலாம் அப்படின்றது ஒரு பிளானு. ஸோ கூகுள் மாதாஜி இன்னும் வந்து 2 கிலோமீட்டர் சொல்லியிருக்கிறாங்க. அப்படியே போக வேண்டியது தான், நடந்து போக வேண்டியது தான்.
ஆமாம், தூக்கி அடிச்சிருவாங்க.
பண்டே
கைடு
இவர் தான் வந்து மேப் கைடு டாக்டர் பிரவீன்குமார் என்கிற பாண்டா.
டாக்டர்லாம் சொல்ல வர நம்ப மாட்டாங்கடா.
ஒயின் ஷாப்பில் டோக்கன் கொடுக்குறோன்னு சொல்லவா நம்புவாங்க.
அதுவுமே ஒரு அளவுக்கு ஏற்றுப்பானுங்க, ஓரளவுக்கு அதுக்கு ஏற்றுப்பானுங்க. இன்னும் போயிட்டா மட்டும் நல்லா இருப்பான்.
இங்கே பேர் அங்கேயே பைக் நிறுத்திட்டாங்க தெரியுதா?
ஆனால் வண்டி அங்கே எப்படி போச்சு? இப்படி போயிருக்காங்கடா.
இப்படி போய் தான் ஏறுறாங்க. வாணா இப்படியே ஏறிக்குவோம் வா.
அப்படியே வீட்டு வழியே ஏறி
இப்போ ஒரு ஷார்ட்கட் இருக்குது, இது வழியாக போயிட வேண்டியதான்.
தண்ணி போகுது முன்னாடி படிக்கிட்டு
ஏறலாம் ஏறலாம், படிக்கிட்டு இருக்கா.
வாய்க்கால் மாதிரி போகுது.
இது மேகத்தோட சப் அருவின்னு நினைக்கிறேன்.
ஏய் பார்த்துடா, வயிற்று லைட்டா.
பார்த்து நீ தான் பாடு ஸ்லிப்பரு. குட்டி யானை போல் முறுக்கி கொண்டு இருக்கும் கரடி ஏறுகிறது.
நேராக போகிற மாதிரி இருக்குடா.
போடா அங்கே ஏறிக்கலாம் போடா.
என்னென்ன போயிடலாமா?
ஏன் காவால போய் காலை உடச்சிக்க சொல்றியா?
நான் நாய் இருக்கும்போது
நாயிடா
இருக்கா?
எங்கடா கட்டி போட்டிருக்கான்னு பாரு.
அத்தாடி இருக்குடா. டிலே
டேய் டேய் கட்டி
கட்டி போட்டிருக்கா, கட்டி போட்டிருக்கா, கட்டி தான் போட்டிருக்கேன். நரி மாதிரி இருக்கு பார்க்க.
இரு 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 மாமா இரு மாமா இரு மாமா இரு மாமா இரு மாமா இரு மாமா.
நான் அப்படி இப்படியே ஏறலாம்டா, இப்படியே ஏறலாம்டா, இப்படியே ஏறு. நாங்கள் போயிருக்கோங்க அப்புறம் அப்படியே.
கட்டி தானே இருக்காங்க.
ஏய் இல்லப்பா இல்லப்பா கட்டலப்பா, இருப்பா இரு, இப்படி போயிடலாம்டா.
இது பண்ணிருக்குடா.
கட்டி தான் போட்டிருக்கு.
நாயை பார்த்து கொஞ்ச நேரம் டர்ரா விட்டாங்களே இவனுங்க.
அது செல்வ நாய் அப்படிதான்.
ஏய் அங்கதான் சத்தம் வருது.
இன்னும் 1.7 கிலோமீட்டர்.
ஓப்பா,
ஸோ ஃபேஸரு எவ்ரி மச்சான் இப்போ நடந்து போகாமல அந்த பாதை வந்துருச்சு மச்சான்.
அதுக்குள்ளே நடந்து போறப்ப வந்துச்சு.
ஏ அன்னைக்கு நான் பார்க்கும்போது எத்தனை கிலோமீட்டர் இருந்து என்னது விடு, ஃப்யூச்சர் நாமளும் அந்த மாதிரி ஒரு வண்டி வாங்கிடுவோம். சேனலில் சப்ஸ்கிரைபர் நிறையா வந்துட்டாங்கன்னா நாமளும் வண்டி வாங்கிடுவோம். இதெல்லாம் நம்ம செல்லக்குட்டி எடுத்துருவாங்கன்னா அலைகா நம்மளை தூக்கி தலைகீழ போட்டுருவோம். ஆமாட்டா, சின்ன திருப்பி ரோடு நீ பார்த்துருக்கியா? இன்னும் மோசமாக இருக்கும்,
தெரியும் தெரியும். இது இதே மாதிரி தான் மாமா இருக்கும். இதே
இதை விட மோசமாக இருக்கும் சின்ன திருப்பி ரோடு.
மாதிரி தான் மாமா இருக்கும். நான் நடந்து போயிருக்கேன்.
எங்கேருந்து போயிருக்க? அந்த ஊனத்தூர்ல இருந்தா?
ஊனத்தூர்லேருந்து இல்லாமல்
இப்படி தாண்டா நான் வெள்ளிமலையில இருந்தா சொல்கிறேன்.
இல்லை, வெள்ளிமலையிலேருந்து இல்லை, அது என்ன ஒரு கீழே கல்லாநாத்தம் அதுலேருந்து போயிருக்கேன்.
வெள்ளிமலையிலேருந்து நான் சொல்கிறேன், நான் சொல்கிற ரோடு. ஆ, நான் வெள்ளிமலையிலேருந்து போடலாம்.
அடிவாரத்துலேருந்தே போயிருக்கேன். அடிப்பெருமா கோயிலேருந்து போயிருக்கேன்.
நான் வெள்ளிமலையிலேருந்து போயிருக்கேன். ஐயோ எப்பா சாமி, R15 V3 இறங்குது.
ஏன் ரத்த சீராந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
ஆமாம். ஆ புரியல,
எப்போதான்
அப்படியே போக வேண்டியதுதான். 10 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கா?
பைக் போகுதா? ஃபால்ஸுக்கு போயிட்டே இருக்கீங்களா?
காலைல 10 மணிக்கு தான் வரோம்.
நல்லா இருக்கா?
ஃபால்ஸ் செம்மையாக இருக்குண்ணா, சூப்பராக இருக்குது.
செம்மையா இருக்கா? அதுக்கப்புறமே போகிறோம்.
அது வருஷம் போயிட்டு வாங்க, என்ன மணி வாங்க.
போகிறோம்.
என்ன ஊர் நீங்கள்?
ஆ இங்கே
இங்கேயே தான் பக்கத்துல 30 கிலோமீட்டர்.
என்ன ஊர்?
என்ன சேலம் தெரியுமா?
chinna salem. ம், chinna salem.
நீங்கள் என்ன ஒரு
நான் யூடியூப் வீடியோ எடுக்க தெரியும்.
சரி சரி சரி.
அதுக்கோசரமே போகிறோம்.
மாப்பிள்ள மாப்பிள்ள 10 கிலோமீட்டர்.
10 கிலோமீட்டர்
ஏய் ஏடா அது மாப்பிள்ள இப்படி ஏறிக்குவோம் மேலே ஸ்ட்ரெயிட்ல ஏறிக்கும்.
தூக்கிட்டுருவோம். ஏற முடியாது.
ஆமாண்டா, அப்படி தான்டா சுற்றுது, ஸ்ட்ரெயிட் ஏறிக்குவோம்.
கூகுள் மேப்பை நம்பாதீங்க. அங்கே போயிட்டாருல.
டேய் இப்படியே ஏறிக்கலாம்டா, ஏன்டா இப்படியே ஏறிக்கலாம். 10 கிலோமீட்டராண்டா பாண்டே, ஏடா வரமாட்டேன். ஏடா ஒரு வீடியோ காட்டி என்ன இவ்வளோ தூரம் அலைய விடுறீங்களாடா.
அப்பயே சொன்னேன் கூகுள் மேப்பெல்லாம் நம்பாத நம்பாத.
ஆமா, நம்ம போய்
கேட்டியா? காலவாரி வந்துருச்சா?
போகணும்னு முடிவு பண்ணிட்டா போய் ஆகணும். பாதியெல்லாம் வரக்கூடாது மாதிரி என்ஃபீல்டுக்காரங்களாம் இங்கே தான் நிற்கிறாங்க.
இல்லையா?
ஏய் அநியாயம் பண்றீங்களா?
போகணும் முடிவு பண்ணிட்டா போயிடணும் மாமா.
இங்கே ஏற முடியாது. நானும் இறங்க மாட்டேன்.
உனக்கு கம்பெனிக்கு டாக்டர் ஏறுவாப்புல.
கேள்விப்பட்டிருக்கேன். சந்துரு இப்பயே தான் வர மாட்டேன் மாட்டான்.
போலீஸ் எல்லாம் மாட்டேன்னா அள்ளு
அள்ளுட்டுருவாங்க.
நேரத்துக்கு.
அவ்வளோதான்.
ஸோ ஆக்சுவலாக வந்து இங்கே vellimallaiக்கு வரவங்க மாஸ்க்கு ஹெல்மெட்டு இதெல்லாம் போட்டு வாங்க. நாங்கள் வந்து ஒருத்தவங்க மாஸ்க் போட்டு வரல, அதனால் 200 ரூபாய் ஃபைன் கட்ட வேண்டியதாக போச்சு.
ஃபைன் இல்லை அவங்களுக்கு ஃபைன்.
ரஞ்சித் குமார் அவர்கள் மாஸ்க் போட வந்து.
ஃபைன் வாங்க தெரியல தாண்டி.
இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிட்டுருக்கு. அதுவும் இல்லாமல் வந்து ரொம்ப தூரம் நடந்தே வேறு போனோம். ஒரு 6-7 கிலோமீட்டர் கிட்ட நடந்தே போனோம். அதனால தான் அந்த வீடியோ ஃபுல்ஃபில் பண்ண முடியல. ஸோ நான் இறங்குற இடத்துலேருந்து இந்த வீடியோ திரும்ப நான் கண்டினியூ பண்ணுறேன். அன்டில் then பாய். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.